Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, தை மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கைக்கொண்டு போதிக்கின்றவன். இன்றைய தியான வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இவைகளை கைக்கொண்டு போதிக்கிறவனோ பரலோகத்தில் பெரியவன் எனப்படுவான். தியானம். குடும்பத்திலே பெற்றோர் பிள்ளைகளுக்கு புத்தி சொல்கின்றார்கள். பாடசாலையிலே ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். வேலையிலே மேற்பார்வையாளர்கள் தொழிலாளிகளுக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். சபையிலே மேய்ப்பர்கள் மூப்பர்கள் உபதேசிக்கின்றார்கள். பிள்ளைகளுக்கு கூறும் புத்திமதிகளை தங்கள் வாழ்வில் கைக்கொள்ளாத பெற்றோர்களை குறித்து என்ன சொல்வீர்கள்? அவ்வண்ணமாகவே பாடங்களை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் அந்த பாடங்களுக்கு தான் விதிவிலக்கானவர் என்று சொல்ல முடியுமோ? வேலையை கற்றுக் கொடுக்க மனதற்ற மேற்பார்வையாளர் எப்படி தனக்கு கீழ்ப்பட்டவனுக்கு வேலையை சொல்லிக் கொடுக்க முடியும்? உபதேசத்தை விரும்பாத மேய்ப்பர்கள் மூப்பர்கள் எப்படி தாழ்மையையும் கீழ்ப்படிவையும் குறித்து பேச முடியும்? பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு சூழ்நிலையிலே மற்றவர்களுக்கு உபதேசிக்கின்றவர்களாகவே இருக்கின்றோம். ஆனால் ஒருவன் அந்த உபதேசம் தனக்கல்ல ஊருக்கு மாத்திரமே என்று சொல்லிக் கொண்டால் அவன் மாயக்காரனாக இருந்து கொண்டு மேலானவைகளை தேடுகிறவனைப் போல தன்னை காண்பித்துக் கொள்வான். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் நியாய பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒளிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதானது ஒன்றாயிலும் மீறி அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கின்றவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் சிறியவன் எனப்படுவான். இவைகளை கைக்கொண்டு போதிக்கிறவனோ பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் எனப்படுவான் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். எனவே பிலிப்பியருக்கு அறிவுரைகளை எழுதும் பொழுது தேவ ஊழியராகிய பவுல் பிலிப்பி பட்டணத்தில் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான பரிசுத்தவான்கள் அனைவரோடும் கூட அதிகாரத்தில் உள்ளவர்களையும் குறிப்பிட்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே நீங்கள் எந்த நிலையில் இருந்து உபதேசித்தாலும் நீங்கள் அதற்கு விதிவிலக்கானவர்கள் என்று எண்ணக்கூடாது. ஒருவன் தன்னை இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரன் என்று கூறினால் அவன் தன் எஜமானனாகிய இயேசு கிறிஸ்துவைப் போலவே தாழ்மையும் கீழ்ப்படியும் உள்ளவனாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம்.
பரலோக தேவனே, வாழ்வு தரும் உம்முடைய வார்த்தைகளை நான் மனதார ஏற்றுக்கொண்டு அவைகளை கைக்கொண்டு போதிக்கும் உள்ளத்தை எனக்கு தந்து என்னை வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.